Astro சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐப்பசி மாதத்துக்கு உண்டான ராசி பலன்கள். இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னாலே துலாபாரத்துக்கு ரொம்ப விசேஷமானது. இப்போ இந்த துலாபாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம இந்த துலா ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை நம்ம துலாபார விழாவாக நம்ம கொண்டாடுவோம். இந்த இடத்துல வந்து சூரியன் நீச்சமாகிறார், அதெல்லாம் நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, இப்போ இந்த ஐப்பசி மாதத்தில் பெரிய ஒரு நிகழ்வு என்ன நடக்க இருக்குது அப்படின்னா, குரு வந்து அதிசாரமாக பயிற்சியாகி கடகத்துக்கு போய் உச்சமாகிறார். அப்போ உச்சமாகிறதுங்கிறது குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்போ குரு வந்து உச்சமாகிறதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே பெரிய நன்மை. குரு வந்து எதுக்கு? பொண்ணுக்கு காரகன். பொண்ணுன்னா என்ன? தங்கம். அப்போ தங்கத்துக்கு காரகன். அதனால தான் இப்போ பார்த்தீங்களா கோல்டு ரேட் எப்படி ஏறிண்டே போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அப்போது அது எல்லாமே வந்து குரு பகவானோட அருள் தான். சரியா? ஓகே, இப்போ ஒரு ஒரு ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம்.
அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, எனக்கு மனசுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாமே விருச்சிக ராசி தான். என்ன சாமி, நாங்கள் மட்டும் என்ன ஸ்பெஷலா அப்படின்னா, ஆமாம், எல்லா விதத்திலும். ஏன்னா காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு, எட்டு அப்படின்னாலே மகாலட்சுமியோட எண் இல்லையா? இப்போ மகாலட்சுமி அம்சம் புரிஞ்ச ராசிக்காரவங்க நீங்கள் தான். உங்கள்கிட்ட ஏதாவது ஏதாவது ஒரு விதத்துல வந்து பணம் வந்துட்டே இருக்கும். என்ன அப்போ எனக்கு எல்லா விதத்துலையும் எனக்கு நன்மையா இருக்கக்கூடியவங்க எல்லாமே விருச்சிக ராசிக்காரவங்க தான். இப்போ இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த ஐப்பசி மாதத்துல நிறைவான நல்ல மாற்றங்கள், ஒரு ஒரு விஷயத்திலும் எதிர்பார்த்த மாற்றங்கள் எல்லாம் நல்லபடியா நடந்துட்டு இருக்கும். அடுத்தது வேலை தொழில், இதுல சிறு சிறு சங்கடம் வந்து போகும். ஏன் அப்படின்னா குரு உச்சமாகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் சுக்கிரனானவர் நீசமாகிறார். அப்போ பன்னெண்டாம் அதிபதி உங்களுக்கு சுக்கிரன் இல்லையா? ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி அப்படிங்கிறது மனைவி, நண்பர், பங்குதாரர். அப்போ அவர் வந்து சுக்கிரன் நீசமாகிறதுனால அப்போ நம்ம வேலை செய்யற இடத்துல தான் நம்ம வந்து எதிராளியை பார்ப்போம் இல்லையா? அப்போ அந்த இடத்துல வந்து சிறு சிறு ஒரு ஒரு தடங்கல்கள் இல்லையோ ஒரு சிறு சிறு சங்கடம் ஏற்படும். ஆனா அதுல இருந்து கடந்து வந்துருவீங்க, அது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. அப்புறம் குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பமா உட்காந்து எல்லாரும் பேசுவீங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணுவீங்க. அது இந்த மாசம் நான் எப்போதும் வேலை வேலை வேலைன்னு இருக்கேன் சாமி, இல்லை, இந்த வாட்டி உட்காந்து சந்தோஷமா பேசுவீங்க குடும்பத்தோட, நல்லபடியா இருந்துட்டு இருக்கும்.
யானை போன்ற பலம் கிடைக்கும். என்ன சுவாமி யானை போன்ற பலம்லாம் சொல்றீங்க, என்ன அப்படிலாம்? கண்டிப்பா. ஏன் அப்படின்னா குரு வந்து கடகத்துல உச்சமாகிறார். அப்ப கடகத்துல உச்சமானா இப்போ போன வருஷம் உங்களுக்கு குரு பலன் இருந்தது, இப்ப இந்த வருஷம் வந்து இதாயிருக்கும். இப்ப இப்ப கடகத்துக்கு அதிசாரமா குரு வர்றதுனால குரு வந்து அஞ்சாம் பார்வையா விருச்சிகத்தை பார்ப்பார். அப்ப வந்து குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு இருக்கும்போது யானை போன்ற ஒரு பலம், ஒரு தேஜஸ் எல்லாம் விருச்சிக ராசிக்கு கட அடுத்த ஐம்பது நாட்களுக்கு உங்களுக்கு உண்டு அதிசாரமா. ஏன்னா மூணு மாசம் வந்துட்டு திருப்பியும் போறார் அப்படிங்கிறதுனால அப்ப யானை போன்ற பலமானது இப்போ உங்களுக்கு கிடைச்சிரும். அடுத்தது தேவையில்லாத விரைய செலவுகளை எவ்வளவு முடியுமோ கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த ஏதோ ஒரு இதுக்கு ஆசைப்பட்டு டக்குன்னு ஒண்ணு வாங்கி வைக்கிறதுனால தேவையில்லாத மன கஷ்டங்கள் ஏற்படும். அதனால தேவையில்லாத வீண் செலவுகளை கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதா இருந்துட்டு இருக்கு. மன தெளிவு ஏற்படும் இந்த காலகட்டத்துல. ஏதாவது ஒண்ணு இதை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கேன், நான் ஏதாவது ஒண்ணு யோசிச்சுட்டே இருக்கேன் அப்படின்னு இருக்கும்போது அது வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தும். ஏன்னா விருச்சிக ராசி எப்போதுமே யோசிக்கிறது தான். அதை யோசிச்சு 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 அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து நகராம அதே இடத்துல இருக்கும், ஸ்டக் ஆகிட்டு இருக்கும். யோசிக்கணும், யோசிக்கிறத நல்லபடியா யோசிக்கணும். அப்போ இந்த மன தெளிவுங்கிறது நம்ம எல்லாருக்கும் வேணும். அப்பதான் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். இந்த மன தெளிவானது இந்த ஐப்பசி மாசத்துல உங்களுக்கு நல்லபடியா கிடைச்சிரும். அடுத்தது கோபம் குறையும், நல்ல நன்மைகள் ஏற்படும். அவசர முடிவு எதுவுமே அடிக்க எடுக்க வேண்டாம். இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிபதி வந்து செவ்வாய். செவ்வாய் என்ன பண்ணுவார்? எல்லாத்துலயும் அவசரத்தை டக்கு டக்குன்னு ஒரு முடிவுகளை எடுக்க வச்சுருவார். அந்த அவசர முடிவுகளை மட்டும் கம்மி பண்ணிட்டாலே உங்களுக்கு இந்த மாசமானது பொற்காலமான மாசமா இருக்கும். நன்றி.